ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ஆக்டர் ராசு. இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக உளுந்தூர்பேட்டை 4 ரோடு, உளுந்தூர்பேட்டை 4 ரோடை கிராஸ் பண்ணிட்டோம். நாட்டுக்கோழி விருந்து செம ஃபேமஸ் போல். டோல் போயிட்டுருக்கோம். டோல் எடுக்க காசு வேறு இல்லை, பரவாயில்ல, போயிட்டு வரும்போது தரேன்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். No problem. ஏன் இன்றைக்கி போயிட்டு ரீச் பண்ணணும். இன்றைக்கி விழுப்புரத்தை ரீச் பண்ணிட்டு ஒரு 1 hour 2 hour தான், அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாது. சார்ஜ் இல்லைன்னா சார்ஜ் போடுற ஏற வழியும் ரெஸ்ட் எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம இதை வந்து அச்சீவ் பண்ண முடியும். இல்லைன்னா ஃபெயிலியர் ஆகிடும். ரொம்ப கஷ்டப்பட்டு வீடியோ பண்ணுறேங்க. லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. உங்களால் உதவி ஏதாவது, உங்களால் என்ன உதவி செய்ய முடியுமோ ஏதாவது உதவி பண்ணிட்டு போங்க. உங்களால் முடிந்த உதவி. நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். டோல்கிட்ட நெருங்கிட்டோம். ஸ்ட்ரைட்டாக விழுப்புரம். வெரி ஆக்சுவலி அங்கே அவன் உளுந்தூர்பேட்டையில் பார்த்தீங்கன்னா முடியுது என்னால். நான் இவ்வளோ தூரம் வருவாங்க டவுட்டு தான். உக்காந்துட்டேன், விடக்கூடாது, விட்டால் தோற்றுருன்ட்டு வெறி கொண்டு வந்து கொண்டு வெறி கொண்ட வேங்க வேட்டையாட போய் கொண்டு இருக்குது. அதுமாரி விடவே மாட்டேன். வந்துட்டுருக்கு பாருங்க. டோல் பூத்து தெரியுதுங்களா பின்னாடி? டோல் பூத்து. டோலை நெருங்கிட்டோம். டோல் பூத்து உளுந்தூர் டோல் கட்டு. நம்மளுக்கு டோலு எடுக்கணும்பாங்க, நான் போயிட்டு வந்து எடுக்கணும்பேன். பார்த்துக்கலாம். ஹாய் சொல்லிட்டு உளுந்தூர் டோல் பத்து, உளுந்தூர் டோல் கட்டு, டோல் பூத்தா டோல் கட்டுன்னு வச்சுக்க வேண்டியதான் நம்ம. ஓகே பாருங்க, டோலை தாண்டியாச்சு. ஸ்ட்ரைட்டாக போயிட்டே இருக்க வேண்டியதான். அச்சீவ் பண்ணி ஆகணும், விடக்கூடாது. Toll background, this is toll finish. Yeah, I am going to Chennai. பார்த்தீங்களா, காலில் செம வீக்கம். அப்பா முடியல, ஆனால் விட மாட்டேன். அங்கப்பிரவேசம் பண்ணியாவது போய் என்னோட அச்சீவ்மெண்ட்டை முடிப்பேன். நான் அச்சீவ்மெண்ட்டு எஸ் முடிப்பேன்.
டிராஃபிக் ஜாமாக இருக்குது போலையா லெஃப்டில். செக்கிங் போல், செக்கிங். வாகன வரி, வாகனம் நிறுத்தி செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஓகே, விழுப்புரம் சென்னை. இந்த சென்னை பார்த்துட்டு தான் இருக்கேன், நான் இன்னும் வரல. கிட்ட போய் காட்டு.